வணக்கம். நான் வந்து இங்கே இருக்கிறவங்களே ரொம்ப கம்மியாக படித்தவனாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் நான் சிந்தனைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த உலக அமைதி உலக அமைதி என்று நமக்கு மனித குலம் சிந்திக்க துவங்கினதே அமைதியை நோக்கி தான் சிந்திக்க துவங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சிந்தனை இன்று வரை நிறைவு பெறவே கிடையாது. அமைதி கிடைக்கல யாருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சிந்திக்கும்போது பல ஞானிகள் வந்து பல வழிமுறைகள் சொன்னாங்க. இறைவனை வழிபடுறதுலையும் தவத்தின் மூலமாகவும் அடையலான்னாங்க. அப்படி தவத்தின் மூலமாக முயன்றோம், இன்னைக்கு வரையிலும் அதுக்கு ஒரு நிறைவு பெறலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சிந்திக்கும்போது அறிவு அதாவது மனிதனை இயக்குவது அந்த உணர்வுகள் தான். இந்த உணர்வுகளுக்கு தான் அறிவுன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த உணர்வுகளை நாம் சரியாக புரிஞ்சிருக்கிறோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நான் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது மூன்று அறிவுகளை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்கிறாங்க. அறிவு, பகுத்தறிவு, ஞானம்னு. இந்த உணர்வுகளை மூணு வகையாக பிரித்தாங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து எல்லாத்துக்கும் பேர் வச்சது எல்லாம் காரண பெயர்கள் தானே தவிர மற்ற ஏதோ ஒரு இதை வச்சு பிரிக்கலை. அப்போது என்ன காரணத்தால் இந்த அறிவு, பகுத்தறிவு, ஞானம்னு பேர் வச்சாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு தோன்றிய சிந்தனைகள், அறிவுன்றது வந்து உணர்வுகளை குறிக்கின்ற சொல்லே தவிர எல்லா உணர்வுகளையும் குறிக்கின்ற சொல்லல்ல. ஒரு உணர்வையும் மட்டும் ஒவ்வொரு உணர்வாக அது பிரிச்சிருக்காங்க. ஆறறிவு அப்படின்னு சொல்லும்போது மெய், வாய், கண், மூக்கு, செவி, பகுத்தறிவுன்னு சொல்லி வர்றாங்க. இப்போது இந்த ஆறறிவு அப்படின்றத எப்படி எந்த காலத்தில் வகைப்படுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அறிவை வகைப்படுத்தும் போது முதல்ல அந்த நம்மளை இயக்குவதே இந்த உணர்வுகள் தான். இப்போ பசி எடுக்குது, சாப்பிட ஆரம்பிக்கிறோம், அந்த சாப்பிடணுன்ற உணர்வு வருது. இந்த உணர்வுகள் தான் மனிதனை இயங்க செய்கிற கருவியாக இருக்குது. எந்த உணர்வுகள் தாவரத்திலிருந்து மனிதன் வரை உணர்வுகள் இருக்குதுன்றான். தாவரத்துக்கும் அறிவு இருக்குதுன்றோம், மனிதனுக்கும் அறிவு இருக்குதுன்றோம். தாவரத்துக்கும் அறிவு இருக்குது, மனிதனுக்கும் அறிவு இருக்குதுன்னு ஒரே தராசில் வைக்க முடியுமா அப்படின்னா, மனிதனை வந்து தாவரத்துக்கு ஓரறிவு, புழு பூச்சிக்கு ரெண்டு அறிவுன்னு சொல்லி அதை வகைப்படுத்துகிறாங்க. 5 வகை. பகுத்தறிவுன்னு வந்த உடனே மனிதனை ஆறாவது தனியாக கொண்டு வர்றாங்க. அப்போது அறிவுள்ள உயிரினங்கள்னு சொல்லும்போது பகுத்தறிவு இல்லாததை அறிவு நிலை உயிரினங்கள் என்றும், பகுத்தறிவுள்ள மனிதனை பகுத்தறிவாளன்னு தான் சொல்லணுமே தவிர அறிவுள்ளவன் மனிதன் சொல்கிறது தப்புன்றது என்னுடைய ஆய்வில் நான் கண்டுபிடிச்ச உண்மை. ரெண்டாவது, ஞானம்ன்றது சமாச்சாரம் வந்து பகுத்தறிவை தாண்டிய சிந்தனை. இதை நான் எப்படி இது பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஐந்து வகை அறிவு, அதாவது மனிதனை வந்து ஆறாவது உயிரினமாக பிரிக்கும்போது மற்ற இதெல்லாம் வந்து ஐந்து வகையாக பிரிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இந்த இதில் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவுன்னு பிரிக்கிறாங்க. இந்த இதில் இந்த ஐந்து அறிவுகளில் எல்லா துன்பங்களுக்கும் காரணமான ஆசை இருக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தொடு அறிவு, சுவை அறிவு, நுகர்தல் அறிவு, கேட்டல் அறிவு, பார்த்தல் அறிவு, பகுத்தறிவுன்றாங்க. இதில் பகுத்தறிவு இது ஆசைன்ற உணர்வு எங்கேயாச்சும் வருதா? இந்த ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒவ்வொரு அறிவுன்னு வகைப்படுத்திருக்கிறாங்க. தொடு அறிவு எங்கே வருது? தாவரத்தில் வருதுன்றாங்க. தொடு அறிவு தாவரத்திலேருந்து வருதுன்னு சொன்னால், தொடு அறிவு எங்கேருந்து வருது? தாவரத்தினுடைய இலையிலிருந்து அந்த தொடு அறிவு பிறகுதுன்றாங்க. இப்போது ஒரு தாவரம் முளைச்சி வெளியே வருதுன்னு சொன்னால், அந்த விதையை போட்ட உடனே அதுலேருந்து முளைச்சி வெளியே வர்ற பகுதி வேர் பகுதி தான். அந்த வேர் பகுதி முதல்ல முளைச்சி பூமிக்குள்ளே போய் அந்த பூமியை பற்றி நின்று தான் அங்கே இருக்கிற சக்தியை வந்து மேல் எடுத்து கொடுக்குது. அதன் பிறகு தான் தாவரம் வளருது. அப்படி இருக்கும்போது பற்று தானே முதல் அறிவாக வரணுங்க. இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்லுது? இரண்டு எதிர்விசை அணுக்களின் கலவையில் தான் ஒரு உயிரினம் உருவாக முடியும்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது தாவரத்துக்கு இரண்டு அறிவு இருந்தாகணும் இல்லை, ஓர் அறிவுன்னு சொல்கிறது தவறு அப்படின்றது மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. அந்த ரெண்டாவது அறிவு அதாவது தாவரத்தில் வந்து தாவரத்துக்கு ஓர் அறிவுன்னு சொன்ன காலம் எந்த காலம் நமக்கு தெரியாது. அன்றைக்கு இருந்த சிந்தனை வளத்தின்படி அவங்க வந்து தாவரத்துக்கு ஓர் அறிவுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய அறிவியல் வளர்ச்சி நமக்கு எல்லா இடத்துலையும் நுழைஞ்சி அதை பல உண்மைகள் நமக்கு புகுத்தி இருக்குது, அதாவது தெரியப்படுத்தியிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி பற்றுதல் தான் முதல் அறிவுன்றது வந்து என்னுடைய கருத்து. இது இதை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், எப்படி சரியாக இருக்குமா இல்லையான்றது.